வெள்ளைக்காரன் வந்து அந்த உண்மையிலே அந்த ஆதி காலத்தில் ஒரு ஒரு பாபேரியன், அது அந்த ஒரு சும்மா எங்கே போனாலும் அடித்து கொண்டு தண்டி செய்கிறது, பொம்பளையில ஒரு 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 என்ன சொல்கிறது விபச்சாரத்துக்குத்தான் வச்சிருக்கிறது. அந்த உடல் உறவு அதுக்கு மாத்திரம்தான் வச்சிருக்கிறது. வேறு ஒன்றுக்குமாக அந்த கல்யாணம் கட்டி ஒரு இடத்துல இருந்து பஞ்சாய புள்ளிகளோட இருக்கிறன்ற அந்த பழக்கமே இல்லாதவன். அதை இதே சந்தர்ப்பத்தில் ஆசியாவில் எல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுன்ற அந்த அதெல்லாம் வந்து சிவிலைஸ்ட் ஆக்க ஆக்களாக தான் இருந்தது. நாங்கள் இவங்களை மாதிரி ஒரு பாபேரியன்ஸ்னா சரியான அந்த ஒரு ஒரு மோசம் காட்டு மிராண்டி மாதிரி கோபம் வந்து சண்டை பிடிச்சி கொண்டுடுறது அப்படியெல்லாம் இவங்கெல்லாம் செஞ்சு கொண்டு இருந்தது. அப்போ அந்த அந்த இதுலேயே தான் இவங்க எல்லா நாடுகளையும் பிடிக்க துவங்கினவங்க. எங்கே போய் அடிச்சு பிடிச்சி அதுகளை கொண்டு போயின்னு சொல்கிறது. அந்த காலத்தில் எந்த நாடை பிடிக்க போயும் அந்த அவை பொம்பளைகள் எல்லாத்தையும் கற்பழிக்கிறது. என்னடா இவங்க தங்கட சந்ததி வரணும், அல்லது அவைக்கு இந்த என்ன சொல்கிறது தோத்தவர்களுக்கு ஒரு சன்மானம் மாதிரி அது நடக்கிறது. அதை விட அந்த அந்த மீன் அந்த வென்ற வீரர்களுக்கு வெள்ளைக்காரங்களுக்கு அதை மாதிரி ஆம்பளையில, அதாவது ஒரு வீரமான ஆம்பளைகள் எல்லாரையும் கொல்றது. ஏன்னா அந்த வீரமானவர்களை விட்டால் அவங்களை எதிர்த்து கொண்டு பிறகு ஏதாவது செஞ்சிருவாங்களேன்னு சொல்கிறப்ப அந்த வீக்கான ஆம்பளைகள் அல்லது அந்த ஒரு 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 என்ன சொல்ற இவைக்கு ஓ ஓ ஒத்தோடுவோம், அதாவது ஒட்டுண்ணி மாதிரி இருப்போம் என்று இவையோட சேர்ந்து இருக்கிற ஆக்களை தான் விட்டு வச்சது. அதனால தான் அந்த எல்லா நாட்டிலையும் அது எண்ணம் பிறகும் வரையில பாருங்க, கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இதுகள் எல்லாம் இல்லை மாதிரி இதை விட வேறு வேறு நாடுகள்லாம் கணக்கு இருக்குது. பிரெஞ்சு கொலனிஸ் எல்லாம் இருக்குது, பெல்ஜியம் கொஞ்சம் இப்படி பல நாடுகள், ஜெர்மன் இதில் எல்லாம் செஞ்சது. அவை எல்லாத்தையும் அதை அங்கே ஒன்றும் திரும்ப வரையில. ஏன்னா எல்லாருமே ஓகே நீங்கள் ஒபீடியன்ட் அப்படியான ஆண்டதாக ஆயிடணும். வெள்ளைக்காரன் எங்களுக்கு நல்ல வெள்ளைக்காரன் செய்வோம், வெள்ளைக்காரனோட இருப்போம். ஏன்னா அந்த அந்த உண்மையான வீரமுள்ள அல்லது எப்படி ஒரு சுய சிந்தனையான ஆட்கள் எல்லாரையும் கொன்றுவாங்க. சொண்டு இப்போ அந்த நாடுகளில் அமெரிக்கா அதுகள்ல எல்லாம் இருக்கிற வளங்கள் இதுகளெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு வர. அது ஒரு உண்மையாக ஒரு மனித குலத்துக்கே வெள்ளைக்காரன் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு பேரசைட் மாதிரி. அது வந்து இப்படி எல்லா இடம் போய் கொண்டு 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 அங்கே இருக்கிற சு வளங்களை சுரண்டுறது, வைரங்களை கடவுளுக்கிறது, கோல்டு எடுக்கிறது, எண்ணெய் வளம், எரி வளம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து தங்கட நாட்டில் வச்சு தங்கட நாடை நல்ல வடிவாக வளப்படுத்தி கட்டி வடிவாக தண்டி வளப்படுத்தி காசுக்கு இப்பவும் அவன் காசு தான் பெருமதியாக இருக்குது. ஏன்னா எல்லா கோல்டும் இவன்கிட்ட தானே இருக்குது தெரியும். இவங்கெல்லாம் எல்லா கோல்டும் களவெடுத்து கொண்டு வந்து வச்சுக்காங்க. மற்றது அவங்க இன்னும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க, ரைட்டோ. அப்போ இந்த இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டியிருக்க கட்டிடங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பிரம்மாண்டம். அது ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கட்டின கட்டிடங்கள் எல்லாம் சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும், பார்க்குறதுக்கு மிகச்சு போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு ஒரு தூணெல்லாம் கட் ஒரு ஆள் கட்டி பிடிக்கலாம், அது அவ்வளோத்துக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து கட்டி பிடிக்க அப்படியெல்லாம் பெரிய இதுகள்லாம் இருக்குது.
அவ்வளோ உயரமாக எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கட்டுறது யாரால? எல்லாம் அடிமையில பிடிச்சி தான். அவன் வெள்ளைக்காரன் ஒரு நாளும் வேலை செஞ்சு செஞ்சது இல்லை. அவன் அடிமையில எல்லாத்தையும் பிடிச்சி கல்றது, அவங்களுக்கு கொல்றது. என்ன சொல்லுவாங்க, அவன் ஒரு அடிமையை வேலை செய்யணும் செய்யாட்டி சவுத் அமெரிக்கால எல்லாம் அந்த அடிமையால் வேலை செஞ்சு அவ கோல்டோ என்னத்தையோ கொண்டுறணும், ரைட்? அந்த கரும்பு தோட்டத்தில் வேலை செய்கிறாங்கெல்லாம் கரும்பு செய்யணும். அப்படி ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளவு கொண்டுறாட்டி கையை வெட்டுறது. அப்போ ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வெட்டி அவை அப்படி ரத்தத்தை ஓட ஓட அவை சாக விடுறது. அப்போ அந்த அதை பயத்தில் மற்றவங்க எல்லாரும் செய்வாங்க. அது அதுக்காகத்தான் அது செய்கிறது. இப்படி நெடுந்தூர பயணத்தில் கப்பலில் போய்க்க கப்பலில் வெள்ளைக்காரன் எல்லாரையும் அடிமையில கூட்டின்னு போகிறது, சமைக்கிறது, அதுக்கு எல்லாத்துக்கும் அவன் தான். அங்கே போய் இறங்கினா பிறகு சண்டை பிடிக்க வைக்கிறதுக்கும் இந்த அடிமையில தான் யூஸ் பண்ணுறது. இதே நேரத்தில் கப்பலில் சாப்பாடு பத்தாம போனால் அடிமையில தூக்கி கடலில் தள்ளி விட்டுறது. ஏன்னா சாப்பாடு பத்தாது உனக்கு சரி வராதுன்னு சொல்லி அவனை தள்ளி விட்டுறது. இப்படி செய்கிறது. இந்த அடிமைகளை கொண்டே விற்கிறது, கப்பல் கப்பலாக கொண்டே விற்கிறது. இது வந்து வெள்ளைக்காரன் மாத்திரம் இல்லை, இஸ்லாமியனும் இதைத்தான் செஞ்சவன். அரப்காரங்கள் சவுத் என்ன ஆப்பிரிக்காவில் இருக்கிற அநேகமான நாடுகள் இஸ்லாம் ஆறத்துக்கு காரணமே இவங்கள் எல்லாம் அரப்காரங்கள் எல்லாம் போய் அங்கே அடிமையாக்கி வச்சிருந்தவங்க, இவங்களை அடிமையாக்கி வச்சிருந்தவங்க எல்லாம் அப்படித்தான். பேசிக்கலி எல்லா நாடும் இதைத்தான் செய்யுது. மற்ற நாடுகள் நாங்கள் எல்லாம் பெரிய நல்லவங்கள் வெல்லவங்கள் நீதியா நே நேர்மையானவங்க நிற்கிற எல்லாரும் புலியான ஆட்கள். உண்மையாக நாங்கள் அந்த மறந்துட்டோம் வரலாற்றை, நாங்கள் பழகி போகிறோம். ஓகே அவன் அப்படித்தானப்பா செய்வான், ரெண்டாலும் நல்லது செய்வான்ன்ற மாதிரி யோசனையில் இருக்கிறவன். உண்மையாக அது இல்லை. அவன் இப்பவும் பல நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் தண்டி கொண்டிருக்கான். இப்போ இந்த சிந்தனையில தான் அவனுக்கு விருப்பம் இல்லை ஆசியாவிலேயே யாரும் ஒரு பெரிய பவருக்கு வாரது. ஏன்னா அவன் எப்பவுமே தான் தான் ஆளணும் என்று நிற்கிறான். அப்போ தான் ஆளணும்டா வேற எங்கேயும் ஒரு ஒரு ஆள் பவருக்கு வாரது விருப்பமே இல்லை. அது அது அதுகளை அடக்கி ஒடுக்கிய குழப்பத்தை உண்டு பண்ணி தண்டி கொண்டிருப்பான். இப்போ இதே இதை பார்த்தீங்கன்னா இப்போ எங்கட தலைவரும் ஒரு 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 மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்பாக வந்துட்டுது. அந்த சக்தி வாய்ந்த அமைப்பு வந்துட்டா தனக்கு பிரச்சனை ஆயிடும் என்று போட்டுத்தான் அதை அழிக்கிறதுக்கு இவன் செஞ்சது. அதை அழிச்சது எல்லாத்துக்கும் மூல காரணமே வெள்ளைக்காரன் தான். ஏடா ஒரு ஒரு ஸ்ரீலங்காவோ இந்தியாவோ தனியாக எங்களை ஒன்றும் செஞ்சிருக்க இயலாது. ஏன்னா அது அதை எல்லாத்தையும் நாங்கள் வென்று நாங்கள் விளங்குவோம். அப்போ இது வந்து இவங்கள் தான் அதை அதை கட்டமைச்சு செய்யணும்னு செஞ்சது. அப்போ நாங்கள் திரும்பவும் இன்னும் வெள்ளைக்காரன் ஏதாவது செய்வான், அவன் நல்லவன் நீதிவான் என்று நம்பிக்கொண்டிருந்தீங்களா திரும்பவும் அதே குழிக்கெல்லாம் போய் விழுவீங்க. ஏன்னா நீங்க அவன் வெள்ளைக்காரன் சொல்றபடி தலையாட்டுற ஆக்களா இருக்க மட்டும்தான் உங்களை வச்சு கொண்டிருப்பான். உங்களுக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லாக ஒன்று செய்ய போறீங்களன்னு சொன்னா உங்களை விடவே மாட்டான். ஆப்பிரிக்கால, சவுத் அமெரிக்கால இதுல எல்லாம் நடந்திருக்கு. அப்போ இது வந்து ஒரு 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 உண்மையிலேயே மனித குலத்துக்கு ஒரு ஒரு கூடாத வேலையை செய்தது வெள்ளைக்காரனும் இந்த அராப்காரங்கள் இவங்களும் தான், ரைட்? அந்த என்னென்னா அவங்களுக்கு வேணும் எப்படியாச்சும் ஆண்டு தண்டி செய்யணும். அந்த உண்மையாக கடவுள் கடவுள்னு சொல்கிறதெல்லாம் கடவுள் இல்லை, அதெல்லாம் ஒரு பொய்க்கதை. அதை அதை சேர்த்து வச்சு இவங்க செய்கிறாங்க.